Sun T V, இந்த சன் டிவியை வச்சு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? ஜெயலலிதா அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் கவுத்துனதே இந்த சன் டிவியை வச்சு தான். அவ்வளவு அநியாயம், அவ்வளவு அக்கிரமம், எல்லாமே பொய் செய்தி. அவங்க வளர்ப்பு மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி கொஞ்சம் சின்ன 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 விஷயந்தான் பண்ணாங்க, பெரிய விஷயம் ஒன்றும் பண்ணலை. இவங்கள மாதிரி ஊரை கொள்ளை அடித்து வெளிநாட்டில் போயெல்லாம் கம்பெனி ஆரம்பிக்கலை. சின்ன சின்ன விஷயம் பண்ணாங்க. அதில் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கல்யாணம் இதுக்கெல்லாம் கரண்ட்டு அந்த போஸ்டர்லேருந்து எடுத்தாங்க. வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாங்க. சிக்கனு, ஆட்டுக்கு ஆட்டு பிரியாணி இதெல்லாம் போட்டாங்க. அப்போ அதுக்கு ஆ ஆடை வெட்டினாங்க, கோழியை வெட்டினாங்க. இந்த சன் டிவிக்காரன் இது முப்பதாயிரம் கோழியை வெட்டினாங்கன்னு போட்டான். ஜனங்களை நம்ப வச்சான். ஆடு வந்து இருபதாயிரம் ஆடு வெட்டினாங்கன்னு போட்டான். எல்லாம் கரண்ட்டெல்லாம் எடுக்கிறாங்க பாருங்கள், ஆடம்பர திருமணம் அப்படி இப்படின்னு போட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியாது. அந்த அம்மா வளர்ப்பு பையனுக்கு கல்யாணம் பண்ணாங்க. அவர் வளர்ப்பு பையனா ஏன் அவங்க எடுத்தாங்கன்னு பல பேர்த்துக்கு தெரியாது. அதிமுக எடப்பாடிக்கும் தெரியாது, ஓபிஎஸ்ஸுக்கும் தெரியாது. அவங்க வளர்ப்பு பையனை அந்த அவங்களை எடுத்ததுக்கு பல காரணங்கள் உண்டு. ஆனால் அவங்க வளர்ப்பு பையனாக எடுத்தது சட்டப்படி செல்லாது. அப்போவே எனக்கு தெரியும், அவனுக்கு அந்த பையனுக்கு அவருடைய சுதாகரன் அவங்க வளர்ப்பு பையனாக எடுக்கும்போது இருபத்தாறு வயசு. வளர்ப்பு பையன் இதை எடுக்கிறதுனா நீங்கள் அதுக்கு வயசு இருக்குது, பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கணும், அது மாதிரி ஏதோ ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது, மைனராக இருக்கணும், அப்போ தான் சொல்லும். அந்த அம்மா இருபத்தாறு வயசால் எடுத்தாங்க. அப்போ யாருக்குமே தெரியல என்னடா சட்டத்துக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு. எனக்கு அப்போ புரியும் அவங்க ஏன் வளர்ப்பு பைய வளர்ப்பு பையனாக எடுத்தாங்கங்கிறதுக்கு அவங்களுடைய அந்தரங்க காரணம் ஒன்று உண்டு, அந்தரங்க விஷயம். அதற்காக பழி வாங்குவதற்காக அவங்க அதை பண்ணாங்க, எடுத்தாங்க. அது வெளியில் சொல்ல முடியாத விஷயம். அவங்க எடுத்தாங்க. எடுத்தோடனே அந்த கல்யாணத்தை பிரம்மாண்டமாக நடத்துனாங்க. அந்த சசிகலான்னு உள்ளே இருந்துக்கிட்டு என்னமோ ராஜபரம்பரை மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு நகையெல்லாம் போட்டு பெருசாக்கி அதை அந்த சன் டிவியில் ஃபோட்டோ எல்லாம் எடுத்து அக்கிரமம் பண்ணி அந்த அம்மாவை தோக்கடிச்சாங்க. சன் டிவியில் பொய்யான செய்திகளாக போடுவாங்க. இந்த திமுகவை வளரவிட்டதுக்கு மெயின் காரணம் சன் டிவி. இப்போ அந்த சன் டிவி விஷயமாக குடும்பத்துக்குள்ளே சண்டை, பெரிய பூகம்பம். இதை பற்றி நிறைய பேசணும். இன்றைக்கி பெரும்பாலான பகுதி இதை பற்றி தான் பல சுட சுட விஷயங்கள் பேசணும்ல. சரி, இந்த சன் டிவி இது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் முரசொலி மாறன் மத்தியில் மந்திரி ஆகிட்டார். எண்பத்தொம்போது இந்த தொண்ணூறு அந்த இதுங்களில் விபி சிங் இருக்கும்போது மந்திரி ஆனார். மந்திரி ஆனால் நாட்டுக்கு இவங்க செய்ய மாட்டாங்கல்ல, வீட்டுக்கு என்னடா பண்ணலாம் அப்படி பார்த்தாங்க. வீட்டுக்கு நமக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அப்போ தான் இந்த ப்ரைவேட் டிவி எல்லாம் வந்தது. அப்போ என்ன ஐடியா வச்சாங்கன்னா, அந்த டிவியை வந்து நம்ம ஒன்று ஆரம்பிக்கணும்னு முரசொலி மாறன் மத்தியில் மந்திரியாக இருந்ததுனால விபி சிங்கை வச்சு ஒரு டிவிக்கு அனுமதி வாங்கிட்டார்.
அப்போ தான் டிவி, ப்ரைவேட் டிவிங்க ஆரம்பித்த நேரம். அனுமதி வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அந்த டிவி ஆரம்பிக்கணும்னு பண்ணாங்க. பண்ணும்போது அந்த சேனல் ஆரம்பிக்கும் போது அப்போ நிறையா கண்டிஷன், ஒரு கோடி ரூபா அளவுக்கு நீங்கள் இதை காமிக்கணும், சொத்து மாதிரி கேரண்டி, உங்கள் சொத்து மதிப்பு செக்யூரிட்டி கொடுக்கணும் ஒரு கோடி ரூபா அளவுக்கு. அப்போ முரசொலி மாறன் போய் கருணாநிதிகிட்ட கேட்டார். ஒரு கோடி இல்லை அப்போ கருணாநிதி இவர்கிட்ட, முரசொலி மாறன்ட்ட. முரசொலி மாறன் போய் கருணாநிதிகிட்ட கேட்டார். இதே மாதிரி முரசொலி மாறன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் கருணாநிதி சிஎம்மாக வந்த உடனே இவர் வீடு ஏலத்துக்கு போச்சு. ஏலத்துக்கு போனால் பணம் கட்ட முடியலை. அப்போவும் மாமாட்ட போனார், மாமா வீடு ஏலத்துக்கு வந்துருச்சு, நீங்கள் தான் முதலமைச்சர் ஆகிட்டீங்க, ஏதாச்சும் பணம் கொடுங்க மாமா, வீட்டை திருப்பிக்கிறேன்னாரு. அப்போ இவர் சொன்னது, என்கிட்டக்கே வராத, இப்போ தான் சிஎம் ஆக்கியிருக்கேன், எந்த பணமும் இப்போ கேட்காத அப்படின்னு அனுப்பிட்டார். அப்புறம்தான் அவர் என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் முரசொலி மாறன் போய் கவலையில் வீடு ஏலத்துக்கு போக போகுது, கவலையில் உட்காந்தார். அப்போ தெரிஞ்சவங்க என்ன சொன்னாங்க, மேகலா பிக்சர்ஸ்னு ஒன்று வச்சுருந்தார் முரசொலி மாறன், அவங்க தம்பி முரசொலி செல்வம் அவர் பேரில் மேகலா பிக்சர்ஸ்னு தயாரிப்பு கம்பெனி. அப்போ அவருக்கு வேண்டியவங்க வந்து சொன்னாங்க, எம்ஜிஆர் தான் உங்கள் கட்சி தானே, அவர் வச்சு ஒரு படம் எடுக்கிறேன்னா உங்களுக்கு இது வந்துடும், வீடு ஏலம் தடுத்து விடலாமே அப்படின்னாங்க. அப்போ எம்ஜிஆர்கிட்ட அப்போ படத்துக்கு பண்ணலாமே, எதுக்கு அவர் ஒத்துக்குவாரான்ட்டு கருணாநிதிட்ட போய் கேட்டார், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் மாமா எம்ஜிஆர்கிட்ட, எனக்கு படம் பண்ணி கொடுக்க வேணும், இப்போ எதுவும் பேசாத, இப்போ தான் மந்திரியாக வந்திருக்கேன் முதலமைச்சராக, நீயே பண்ணிக்கன்ட்டார். அப்போ இவரே போய் எம்ஜிஆர்கிட்ட போனார். இந்த சன் டிவியை பற்றி கதை சொல்லணுன்னா ஆரம்ப கட்டத்துலேருந்து கதை சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும் இந்த குடும்பத்தில் என்னென்ன நடந்ததுன்னு. அங்கேருந்து வந்தார் முரசொலி மாறன். சரி எம்ஜிஆர்கிட்ட போய் கேட்போம்னு எம்ஜிஆருக்கு ஃபோன் பண்ணி உங்களை பார்க்கணும், சரி வாங்கன்ட்டார். வாங்கன்னு போன உடனே வீடு ஏலத்துக்கு வந்துருச்சு. அப்போ எம்ஜிஆர் என்ன சொன்னாருன்னா, சரி எவ்வளோ பணம்னு சொல்லுங்கள், நான் கொடுத்துட்றேன், ஏலத்தை போகாமல் பார்த்துக்கங்க அப்படின்னு ஒன்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. சொந்த மாமா வந்து கிட்டக்க வராதங்கிறாரு, இப்போ தான் சிஎம், இவர் ஒரு மூணாவது ஆள் பணம் கொடுக்குறேங்கிறாருன்ட்டு, ஐயோ பணம் வேணாம், நீங்கள் ஒரு படத்தில் நடிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு நடிக்கிறேன்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு போட்டேன்னா எனக்கு பணம் வந்துடும், நான் வீடு ஏலத்தை தடுத்துருவேன்னு, அவ்வளோதானே, நான் உடனே படத்தில் நடிக்கிறேன். அப்போ சொன்னாங்க அவர் முரசொலி மாறன், ஜெயலலிதாவும் நீங்களும் நடித்தா நல்லாயிருக்கும், நான் உங்கள் ஜெயலலிதாட்ட சொல்லிடுறேன், கால் ஷீட் வாங்கி கொடுத்துட்றேன். படம் கதையும் கேட்கல, என்ன பேருன்னு கேட்கல எம்ஜிஆர், உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, அதோடு ஒரு நல்ல காரியத்துக்கு உதவி செய்கிறோம், ஒரே ஒரு விஷயம், இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நான் பணம் வாங்க மாட்டேன், ஏன்னா உங்கள் வீடு ஏலத்துக்கு போகுது அப்படின்னு ஒன்று அவர் ரொம்ப இதாகிட்டார் முரசொலி மாறன். சரி நிச்சயமாக செய்கிறேன் அப்படின்ட்டு போய் அவர் தம்பியை கூப்பிட்டார். என்னடா பேர் வைக்கலாம், கதைன்னு கதை அப்புறம் பார்த்துக்கலாம்டா, பேர் வைக்கலாம்டா.
அந்த தங்கமான மனுஷன் அவர், அதனால் எங்கள் தங்கம்னு வைங்கண்ணே, நமக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்கிறார்ல அப்படின்னு ஒன்று கரெக்டடா அப்படின்ட்டு மறுநாள் தினத்தந்தியை கூப்பிட்டு ஒரு பக்கம் அட்வர்டைஸ்மெண்ட், எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிக்கும் மேகலா பிக்சர்ஸின் எங்கள் தங்கம் படப்பிடிப்பு பூஜை விரைவில்னு போட்டார். இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பூரா விநியோகஸ்தர் பூரா பெரிய பெரிய பையில் பணத்தை கொண்டாந்து க்யூவில் நின்றுட்டான். இவரே எதிர்பார்க்கலை. என்னப்பான்னு கேட்டால், சார் எனக்கு செங்கல்பட்டு உரிமை கொடுங்க, எனக்கு மதுரை உரிமை கொடுங்க, ராமநாதபுரம் உரிமை கொடுங்கன்னு தமிழ்நாடு பூரா விட்டு கேட்டான். அவரே நம்பலை. சரி எவ்வளோப்பா கொடுக்குறீங்கன்னு பார்த்தா வீடு ஏலத்துக்கு போனதை விட பல மடங்கு அதிக பணம் வந்துருச்சு ஒரே நாளில். அவருக்கு ஒன்றுமே புரியல. முரசொலி மாறனுக்கு அப்படியே வாங்கி வச்சுட்டு வீடு ஏலத்துக்கு பணத்தை கட்டி வீட்டை மீட்டு விட்டார். எங்கள் தங்கம் படத்துக்கு அப்புறம் தான் கதை எழுதுகிறாங்க, அப்புறம்தான் மியூசிக் யார் போடுறது, விஸ்வநாதன் போடணும் அப்படின்னு போடுறாங்க. அந்த போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று முரசொலி மாறன் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தியது. அப்போ போய் பணம் கேட்கும்போது எம்ஜிஆர் உடனே கொடுத்தாரு. ஆனால் கருணாநிதி வந்து நான் வந்து இதில் இருக்கேன், இப்போ தான் சிஎம் ஆயிருக்கேன் அப்படின்ட்டார். முரசொலி மாறனுக்கு நல்லா தெரியும், நம்ம நம்ம மாமாட்ட பத்து ரூபா வாங்க முடியாது பாப்பா, இன்னும் நம்பருக்கு அஞ்சுன்னு அவருக்கு தெரியும். இதே மாதிரி சன் டிவி ஆரம்பிக்கும் போது அவருக்கு வந்து செக்யூரிட்டி தேவைப்பட்டது. ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கணும், அதை யாராச்சும் கேரண்டியாக கொடுத்தா அதை இது பண்ணிடலாங்கும்போது மாமாட்ட போகிறாரு மறுபடியும். ஒரு கோடி ரூபாய் கருணாநிதி கொடுப்பாரா? புத்தக புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போனாலே பத்து ரூபா கூட எடுத்துகிட்டு போக மாட்டார். ஒரு புத்தகத்தை வாங்கணும்ல, பக்கத்தில் இருக்கிற ஆற்காடு வீராசாமிகிட்ட பத்து ரூபா வாங்கி கொடுத்து நூற்றம்பது ரூபா புத்தகத்தை வாங்கி பத்து ரூபா கொடுப்பாரு. மருமகனாவது இதாவது. அப்போ சொன்னார், என்கிட்ட பணம் இல்லை. அவர் மாமா எப்படியாச்சும் கொடுக்கணும் மாமா அப்படின்னா, சரி ஒன்று என்ன பண்ணுறேன், அண்ணா அறக்கட்டளை, இது திமுக அறக்கட்டளையில் ஒரு ஒரு கோடி ரூபா இருக்குது, அதை வேணால் உனக்கு கேரண்டியாக கொடுக்குறேன்னாரு. இது அப்போ வந்த செய்தி. உடனே போதும் மாமான்னு திமுக அறக்கட்டளையில் இருந்த கட்சி பணம், கருணாநிதி பணம் இல்லை, அவங்க வீட்டிலேருந்து ஒரு ரூபாய் பைசா நீங்கள் வாங்க முடியாது. அது வந்து ஒன் வே டிராஃபிக், அது உள்ளே போய்கிட்டே இருக்கும், அந்த அந்த ரூட்லேருந்து வெளியில் வராது, உள்ளே போய்கிட்டே இருக்கும். அது எங்கே போகுது, அடுத்த ரூட் எங்கே போகுதுன்னு உலகத்தில் யாருக்கும் தெரியாது, அவங்க குடும்பத்துக்கு மட்டும். ஆனால் திருப்பி அந்த ரூட்டில் வந்து அது வராது. அந்த பணம் கொடுத்துட்டாங்க ஒரு ஒரு கோடி. சன் டிவி ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அது இவ்வளவு நல்லா ஓடும்னு நம்ம மாறனுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணிட்டாரு, பைசா இவங்க பசங்கள்லாம் சின்ன பசங்க, ஒரு தயாநிதி மாறன் கலாநிதி மாறன்லாம் அப்போ தான் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு முடிச்சுட்டு இப்போ சின்ன பசங்க மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாரு, தயாநிதி மாறன் ரொம்ப சின்ன பையன், என்ன பண்ணிட்டாரு, டேய் எங்கள் மாமா அந்த ஒரு கோடி கொடுத்ததுனால அவர் இல்லைன்னா அதை ஆரம்பிச்சிருக்க முடியாது, அவருக்கு பங்கு இதில் போட்டுருன்ட்டார். கருணாநிதிக்கு பங்கு பத்து சதவீதமோ பதினஞ்சு சதவீதமோ போட்டாங்க. முரசொலி மாறன் அவருக்கு பங்கு, இப்படி வச்சு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பித்தா எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக ஓடுது சன் டிவி. இவங்க எதிர்பார்க்கல, கோடி கோடியாக வந்தது. அப்படியே தயா கலாநிதி மாறன் பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்பா மாமா, அவங்க மாமாவுக்கு கருணாநிதிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். அவருக்கு பங்கு இருக்குது, கம்பெனி நம்ம கம்பெனி இல்லை, எல்லாருக்கும் பங்கு இருக்குது. அவங்க குடும்பம் ஊரை கொள்ளையடிக்கிற குடும்பம், விடுவாங்களா அப்படின்னு காலத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தார். எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது முரசொலி மாறன் உடல்நலம் சரியில்லாமல் இறந்து விட்டார். கலாநிதி மாறனுக்கு ஒரு பங்கு கூட அவர் பேரில் இல்லை, அப்பா பேரில் தான் இருக்குது எல்லா பங்கும். கருணாநிதி பேரில் இல்லை, தயாளம்மாள் பேரில் இல்லை. கருணாநிதி அவர் எப்பவுமே அவர் பேரில் வாங்க மாட்டார். ஏன்னா கொள்ளையடித்தா எதுவுமே அவர் பேரில் க இருக்கக்கூடாது இல்லை. கொள்ளையடித்தாலும் அவர் பேரில் இருக்காது, சம்பாரித்து சொத்து வாங்கினாலும் அவர் பேரில் இருக்காது, தயாளம்மாள் பேரில் பங்கு. அப்போ ரெண்டாயிரத்தி மூணில் செத்த உடனே கலாநிதி மாறன் யோசிக்கிறார், இவ்வளவு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், நல்லா ஓடுது, வருங்காலத்தில் இன்னும் நல்லா ஓடும், இது நம்ம பேர்லேயே இல்லை, அப்பா பேரில் இருக்குது, அப்பா செத்துட்டார், அவர் பேரில் இருக்குது, தயாளம்மாள் பேரில், என்னடா பண்ணலான்னு ரெண்டாயிரத்தி மூணில் மிகப்பெரிய ராஜதந்திரம் பண்ணார். என்ன பண்ணாருன்னா, முதல்ல கருணாநிதி உங்களை ஃபேமிலியை கழட்டி விடணும், மோசமான குடும்பம், கொள்ளை கொள்ளை எவ்வளோ அடிக்கிறான், சன் டிவியை பிடிச்சி எடுத்துருவான்ட்டு கருணாநிதியை போய் சந்திக்க போனார். போய் தாத்தா, அவர் தாத்தா தானே அவருக்கு, தாத்தா அப்பா செத்து போயிட்டார், நீங்கள் ஏதோ ஒரு ஒரு கோடி ரூபா ஷூரிட்டி கேரண்டி மாதிரி கொடுத்தீங்கன்னு உங்களுக்கு பத்து பங்கு தான் எழுதி எழுதி வச்சுட்டார். இப்போ வந்து அது ரொம்ப குடும்பத்தில் வந்து எல்லாம் அவர் இறந்ததுனால அது சரியாக பங்குகளெல்லாம் சரியாக பிரிக்கணும், அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அவர் என்னப்பா செய்யலாம்? இல்லை உங்களுக்கு ஒரு உங்கள் பங்குக்கு நான் வந்து பணத்தை கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன் நீங்கள் கையெழுத்து மட்டும் தயாளம்மாள் அவங்களை கையெழுத்து போட்டு அந்த பங்குகளை பூரா என் பேருக்கு மாற்றுங்க, உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்றேன். அப்போ கருணாநிதி என்னச்சு, அவருக்கு ஷேருனா என்னன்னு தெரியாது, கம்பெனி ஆக்ட்னா என்னன்னு தெரியாது, ஒரு கம்பெனினா என்னன்னு தெரியாது. நீங்கள் எல்லாம் ராஜதந்திரிம்பீங்க, அறிவாளிம்பீங்க, திறமைசாலிம்பீங்க, ஒன்றுமே தெரியாது கம்பெனி லாவை பற்றி. ஷேர்னா என்ன, ஃபேஸ் வேல்யூனா என்ன, ஷேர் மார்க்கெட் வேல்யூ என்ன, B S E, N S E, Bombay stock exchange, national stock exchange, இதில் அந்த ஷேர் என்ன விலைக்கு போகுது, செபினா என்ன, எதுவுமே அவருக்கு தெரியாது, ஜீரோ. அவர் அவர் என்ன பண்ணிட்டார், சரிப்பா யோ எவ்வளோ கொடுப்பேன்னு கேட்டார். இவர் கொடுத்தது அது ஒரு கோடி ஷூரிட்டி தானே, ஒரு நூறு கோடினார். அவர் அசந்து போயிட்டார், நூறு கோடியா என்ன கொடுப்பையான்னு. உடனே யார்ட்டையுமே கேட்கல, சரிப்பா நான் ஒத்துக்கிறேன், கையெழுத்து வாங்கி கொடுத்துறேன், நூறு கோடியை கொண்டு வான்ட்டார்.
பார்த்தாரு கலாநிதி மாறன், அப்பா சரியாக ஏமாந்துட்டாருப்பா, ராஜதந்திரி நம்மகிட்ட ஏமாந்துட்டாருப்பா. ஏன்னா அவர் பேரில் இருந்த பங்குகள் ஒவ்வொரு பங்குகளுக்கும் முகமதிப்போடு ஒன்று இருக்குது. ஒரு பங்கு பத்து ரூபான்னு போடுவாங்க. ஆனால் வெளியில் வந்து லிஸ்ட் ஆகும் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் ரெண்டாயிரம் ஆயிரம்னு லிஸ்ட் ஆகும் பத்து ரூபா பங்கு. அப்போ கணக்கு எப்படி போடணும்? நீங்கள் உங்களுக்கு பங்கு வந்தால் மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுதோ ஆயிரம் ரூபான்னா அதுக்கு தான் கணக்கு போடணும். கலாநிதி மாறன் பத்து ரூபா கணக்கு போட்டார். போட்டால் நூறு கோடி வருது, வெளியில் ஆயிரம் ரூபா போகுது, ஐநூறுரூவா போகுது. கருணாநிதிக்கு தான் ஒன்றும் தெரியாதுல்ல. தயாளமலை கூப்பிட்டு கையெழுத்து போட்டு நூறு கோடி கருப்பில் அதை விட அதிகம், வெள்ளையில் நூறு கோடி, கருப்பில் கொஞ்சம் அதிகம் கொடுத்து போட்டார். இதுக்கிடையில் இவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது, stalin அழகிரி அந்த குடும்பத்துக்கு அவ யாருக்கும் ஒன்றும் தெரியாது. தமிழரசன் இருக்கார், செல்வி இருக்காங்க. செல்வி யாருன்னா அம்மா முரசொலி மாறன் தம்பியை கட்டினதுனால அந்த அம்மா தலையிடலை. ஆனால் stalin கேள்விப்பட்டு அழகிரிட்ட சொல்லி எல்லாரும் கருணாநிதிட்ட போய் தகராறு பண்ணாங்க. ஏன் நீங்கள் கொடுத்தீங்க சன் டிவி பங்குகளை, நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நூறு கோடி கொஞ்சம் ப கருப்பு பணத்தில் கொடுத்துருக்காங்க, ஆனால் வெளியில் மூவாயிரம் கோடி போகுமான்னு சொல்லி போய் சொல்லிட்டாங்க. அப்போ கருணாநிதி அப்படியா நம்மளே ஏமாற்றிட்டாங்களா அப்படின்ட்டு அவர் சொன்னது. எப்பா நம்ம நம்ம பணமாப்பா கொடுத்தோம், ஏதோ ஒரு கோடியை சூழ்த்தி மாதிரி போட்டோம், பாதுகாப்புக்கு கொடுத்தோம், அதுக்கு நூறு கோடி வருது, கருப்பு வெள்ளை பணம் கருப்பு பணம் வருது, விடுங்கப்பான்ட்டு. உடனே இவர் கையெழுத்து போட்டு கொடுத்த உடனே கலாநிதி மாறன் பேரில் ஒரு பங்கு கூட இல்லை, முரசொலி மாறன் இருந்தது. அப்படியே கருணாநிதி அவர்கள் கொடுத்த பங்கை கலாநிதி மாறன் அவர் பேரில் வாங்கிட்டார். அதுக்கடுத்தது முரசொலி மாறன் செத்து போனாரா? முரசொலி மாறனுக்கு மூணு வாரிசுகள். ஒன்று கலாநிதி மாறன், இன்னொன்று அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க அன்புக்கரசின்னு, மூணு பேர். அப்போ கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், அன்புக்கரசி. கலாநிதி மாறன் மனைவி மல்லிகா மாறன், நாலு பங்கு. நாலு பங்கை இவர் என்ன பண்ணிட்டாரு, கலாநிதி மாறன் அம்மா பங்கை பூரா அவருக்கு எழுதி வாங்கிட்டார். ஸோ அவர் பங்கு வந்துருச்சு. மீதி இருந்தது தயாநிதி மாறன், அந்த அன்புக்கரசி, இவங்க ரெண்டு பேர் பங்கு. தங்கச்சிட்ட எழுதி வாங்கிட்டார், பணம் கொடுக்கல. தயாநிதி மாறனுக்கு ஏதோ கணக்கு வச்சு கொடுத்துட்டாங்க. தயாநிதி மாறன் அப்போ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் போடா வாடான்னு தான் பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசிக்குவாங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ப மாட்டீங்க. அண்ணன் தம்பி மாதிரி பேச மாட்டாங்க, அப்படி பேசிக்குவாங்க. ரெண்டு பேரும் லயலா இல்லை ஆ ஒன்று பேசிட்டாங்க. பேசின உடனே எல்லாத்திட்டையும் எழுதி வாங்கி எழுபத்தஞ்சு சதவீத பங்கை கலாநிதி மாறன் அவரே வச்சுக்கிட்டார். தயாநிதி மாறன் ஏதோ அவருக்கு பெரிய லெவலில் பணம் கொடுத்துருக்காங்க, எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ சன் டிவி வந்து மிக இப்போ மூ ரெண்டாயிரத்து மூணுக்கு அப்புறம் கலாநிதி மாறன் அப்படியே ரூட் மாறினார். டிவியிலேருந்து ரூட் மாறினார். டிவியிலேருந்து சினிமா தயாரிப்புக்கு போனார். Sun pictures.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விமானத்தை வாங்கினார், ஜெட்டு ஜெட் ஏர்வேஸ்ன்னு நினைக்கிறேன், அதை போய் விலைக்கு வாங்கினார். அப்போ தயாநிதி மாறன் பார்த்தார், என்ன இன்னும் பயங்கரம் ஆயிரக்கணக்கான கோடி போயிருக்க, நமக்கு இவ்வளோ தானே கொடுத்தாங்க. அவருடைய தங்கச்சிக்கு ஒரு ஐநூறு கோடியை கொடுத்து அந்த பணத்தை வாங்கிட்டார். இப்போ இவருக்கு ரொம்ப இதாகிடுச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஹைதராபாத் ஐபிஎல் ஒரு டீமையே வாங்கினாங்க. அதனால் பார்த்த உடனே அங்கே பார்த்தீங்கன்னா டிவியில் வரும்போது காவியா மாறன் வந்து கைதட்டுது, சிரி இது பண்ணுது. அப்போ அவங்க தான் ஓனர். அப்போ இவர் பசங்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, அப்பா தாத்தா சொத்து தானப்பா, நீ விட்டு கொடுத்துட்டேப்பா, இந்த பாரு காவ காவியா ம க இது மாறன் போய் க க கைதட்டுது, டி கிரிக்கெட் டீமுக்கே சொந்தமாயிடுச்சுன்னு சொல்லி இவர் கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி இப்போ வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டார். வக்கீல் நோட்டீஸில் என்ன கேட்குறாரு, என்னை ஏமாற்றி எழுதி வாங்கிட்டீங்க, எங்களெல்லாம் ஏமாற்றிட்டீங்க, ஃப்ராடு பண்ணிட்டீங்க, மதிப்பை கம்மியாக பார்த்து பண்ணிட்டீங்க, இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட்.